அருவருப்பானவர்கள் என்று சொல்லி யாரை பார்த்து ஆண்டவர் சொல்றார்? அருவருப்பு அப்படின்னு சொன்னா லிட்டரலா நமக்கு தெரியும் பல காரியங்கள் அருவருப்பு. லேவியராகமம் என்ன முதல்ல போய் பார்க்கும்போது பல காரியங்களை குறித்து ஆண்டவர் பேச, இது எனக்கு அருவருப்பானது, பொய் பேசுறது எனக்கு அருவருப்பானது, கள்ளத்தராசு எனக்கு அருவருப்பானது என்று சொல்லி பல காரியங்களை குறித்து ஆண்டவர் பேசுறார். ஆனா அல்டிமேட்டா அருவருப்புன்றது எதை குறிக்கிறது பாருங்களேன். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 16வது வசனம். உபாகமம் 32:16.
அந்நிய தேவர்களால் அவருக்கு எரிச்சலை மூட்டினார்கள், அருவருப்பானவைகளினால் அவரை கோபப்படுத்தினார்கள்.
தேவனுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அருவருப்பு என்று சொல்லப்படுவது என்ன அப்படின்னு சொன்னா, அந்நிய தேவர்களால் அவருக்கு எரிச்சலை மூட்டினார்கள், அருவருப்புகளினால் அவரை கோபப்படுத்தினார். அப்ப ஆண்டவருக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய அருவருப்பு என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, அவரை அல்லாது வேறொன்றை தெய்வமாய் வைத்துக் கொள்வது மிகப்பெரிய அருவருப்பாக ஆண்டவர் பார்க்கிறார். அருவருப்பானவர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. என்ன தெரியுமா அர்த்தம்? அவரை அன்றி வேறொன்றை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது என்று சொல்லி அர்த்தமாய் காணப்படுது. அவரை அசட்டை பண்றது அப்படின்னு சொல்றதுன்னா என்ன? குமாரனுடைய ரத்தத்தை காலின் கீழாக மிதித்து அவரை அவமானப்படுத்துகிறவர்கள் அப்படின்னு சொன்னா எப்படி நம்ம ஆண்டவரை அவமானப்படுத்த முடியும்? அப்படி ஒரு கேள்வி வந்த பொழுது நான் சொன்ன ரொம்ப சிம்பிளா, இருக்கிறதுலே மிகப்பெரிய அவமானம், ஒரு தகப்பனுக்கு மிகப்பெரிய அவமானமா என்ன அப்படின்னு சொன்னா, தகப்பனை பார்த்து தகப்பன் இல்லைன்னு சொல்றதுதான். அதே போல தேவனை பார்த்து தேவன் இல்லை அப்படின்னு சொல்றதுதான் மிகப்பெரிய அவமானம் என்று சொல்லி நான் சொன்னேன். இப்ப உன்னுடைய அப்பா, உன்னை பெற்றவர், உன்னை சிருஷ்டித்தவர், அவர் உனக்கு முன்பாக வந்து நிற்கும் பொழுது நீ இன்னொருவரை பார்த்து இதுதான் என்னுடைய தந்தை அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? அது அருவருப்பா இல்லையா? அதை காட்டிலும் நீ உன்னுடைய தகப்பனை டிஸ்ஹானர் பண்ணவே முடியாது. இப்ப தேவனை டிஸ்ஹானர் பண்றதுன்னா இதுதான் ரொம்ப ஈஸி. என்ன அப்படின்னு சொன்னா, தேவனை தேவன் இல்லைன்னு சொல்றதுதான் மிகப்பெரிய கனவீனப்படுத்துகிறதான காரியம், அருவருப்பான ஒரு காரியமாய் காணப்படுது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட காரியங்களால் எனக்கு எரிச்சலை உண்டு பண்ணினார்கள், தேவன் அல்லாததை தெரிந்து கொண்டு எனக்கு கோபமூட்டினார்கள் என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். தான் எரிச்சல் உள்ள தேவன் என்று சொல்லி அவர் தன்னை டிஃபைன் பண்றதனுடைய அர்த்தமே அதுதான். நான் தான் அவங்களுடைய பிதாவாய் காணப்படுறேன், நான் தான் அவர்களை ரட்சித்த அவர்களை மீட்டவராய் காணப்படுறேன். அவர்களோ வேறொன்றை தெரிந்து கொண்டார்கள், வேறொன்றை பார்த்து இது எங்களுடைய பிதா, இது எங்களுடைய கன்மலை என்று சொல்லுகிறார்கள், இது எங்களை கொண்டு வந்தது, இது எங்களை மீட்டது என்று சொல்லி ஆராதிக்கிறார்கள். அதை காட்டிலும் தேவன் என்ன பண்ண முடியாது? அவமானப்படுத்தவே முடியாது. அப்ப குமாரனுடைய ரத்தத்தை காலின் கீழாய் மிதிக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்று சொன்னா இதுதான் அர்த்தம். என்னன்னா, அவர்கள் தேவனை நிராகரிக்கிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். அவர்கள் அருவருப்பானவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார்.